வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பன்னெண்டு ராசியினருக்கான ஆண்டு பலன்கள். மேலும் ஒரு முறை கூறுகிறேன், வருகிற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பன்னெண்டு ராசியினருக்கான ஆண்டு பலன் எவ்வாறு இருக்கக்கூடும் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்தியாவின் முன்னேற்றங்கள், உலக நாடுகளில் இந்தியாவின் பங்களிப்பு, இந்தியாவின் முன்னேற்ற பாதை, தொழில், விஞ்ஞானம், ஆராய்ச்சி, கல்வி, பொருளாதாரம், இயற்கை வளம் ஆகியவற்றின் முன்னேற்றங்கள் உலக நாடுகள் இந்தியாவின் பார்வையில் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் இந்த காணொலியில் சற்று காண்போம். முதலில் பன்னெண்டு ராசியினருக்கு வருகிற புத்தாண்டில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கக்கூடும், ஏற்படக்கூடும் என்பதை பார்ப்போம். மேஷ ராசியினருக்கு காதல் வயப்பட்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் அரங்கேறக்கூடும். சிலருக்கு இரண்டாவது திருமணமும் கைகூடும். குழந்தைக்கு குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். வேலையில் பணியிடங்களில் பதவி உயர்வு எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிட்டக்கூடும். சிலர் புதிய வீடு, வாகனங்கள் என வாங்கி புதிய வீட்டிற்கு குடிபோகக்கூடும். புதிய மின்சார வகை வாகனங்கள் தேர்ந்தெடுத்து உபயோகிக்கக்கூடும். கூடுதலாக பணியில் உழைக்க வேண்டியிருக்கும். வேலையை தக்க வைத்து போராட்ட குணங்களுடன் போராடி ஜெயிக்க வேண்டியிருக்கும். குலதெய்வ இஷ்ட வழி இஷ்ட தெய்வ வழிபாடு சிறப்பு தரும். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மேஷ ராசியினருக்கு அதிர்ஷ்ட லாபங்களை தரவல்ல ஆண்டாக இருக்கும். அடுத்ததாக ரிஷப ராசியினருக்கு ஓய்வு ஒளிச்சலற்று உழைக்க வேண்டிய தருணம். அதீத உழைப்பை முன்னிறுத்தி முன்னேற்றம் காண வேண்டிய ஆண்டாக இருக்கக்கூடும். தாயார், வயது முதிர்ந்த மூத்தோர், உறவினர்கள் வகையில் கவலை தரும். சிலருக்கு காதல் முறிவு ஏற்படும். குடும்பத்தில் குழப்பம், பிரச்சனைகள், செலவுகள் உங்களை தூங்க விடாமல் துரத்தக்கூடும். வீடு வாகன பராமரிப்பு செலவு, கடன் வாங்கக்கூடும்.
சிலருக்கு பெற்றோர்கள் வகையில் அந்திம காரியங்கள் கருமம் செய்ய நேரிடலாம். எனவே ரிஷபராசியினருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கடமை கடமை என்று உழைத்து முன்னேற வேண்டிய ஆண்டாக இருக்கக்கூடும். மிதுன ராசியினருக்கு புதிய வகையில் காதல் அரும்பும். இளைஞர்கள் காதல் வயப்படக்கூடும். புதிய வீடு கட்டி குடியிருப்பை ஜாகையை மாற்றக்கூடும். மூத்தோர் வகையில் அவர்களுடைய ஆலோசனைகள் வழிகாட்டுதல் லாபத்திற்கு வழிவகுக்கும். சிலர் உணவு பழக்கங்களை மாற்றி வெஜிடேரியனாக மாறக்கூடும். பக்தி மேலோங்கும். பணம் பிரதானமாக தென்படும். பரம்பரை சொத்துக்கள் மூலம் லாபங்கள் சித்திக்கும். குழந்தை பேறு மருத்துவ ஆலோசனை தேவைப்படலாம். சிலருக்கு மரண கண்டமும் உண்டாகக்கூடும். மொத்தத்தில் மிதுன ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புதிய கௌரவம், பதவி என்று சமூகத்தில் அந்தஸ்துடன் வலம் வருவீர்கள். கடக ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தாய் தந்தையரின் ஆரோக்கியம் கவலை தரும். மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். வேலையில் பதவி உயர்வு கிட்டி மகிழ்வீர்கள். தடைப்பட்டிருந்த திருமணங்கள், குழந்தை பாக்கியம் என சிறப்பாக நடந்தேறும். ஆன்மீக சுற்றுலா மனை மன நிறைவு தரும். வெளிநாடு வேலை, வெளிநாடு கல்வி கிட்டி சிலர் மகிழ்வர். வாக்கு பலிதம் உண்டாகும். உங்கள் பேச்சில் நாணயம், வாக்கு பலிதம் உண்டாகும். நகை, பணம், விலை உயர்ந்த பொருள்களை கையாளும் பொழுது கவன நடை. பிரயாணத்திலும் கவனமாக இருக்க வேண்டிய காலம். மொத்தத்தில் கடகராசினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எச்சரிக்கை, எதிலும் கவன நடை. அடுத்ததாக சிம்ம ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் விவாதம், எதிலும் குழப்பம், கருத்துக்கள் ஒவ்வாமை, விரக்தியான மனநிலை. சிலருக்கு விவாகரத்து உண்டாகக்கூடும். வேலையில் அதிக பளு. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும்.
நகை அடமான கடன் வைத்து பணத்தை புரட்டக்கூடும். இருதய சுவாச நோய், புதிய வைரஸ் தொற்று இவற்றால் சிம்ம ராசியினருக்கு இயல்பு நிலை பாதிக்கும். இருப்பினும் சிம்ம ராசியினருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தெய்வ அனுகூலங்களால் காரியங்களை சாதிப்பீர்கள். இறை நம்பிக்கை கூடும். கன்னி ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பதவி உயர்வு, குழந்தைகள், வாரிசுகள் கிட்டி மகிழ்வர். குடும்பம் மகிழ்ச்சிக்குள்ளாகும். ஆன்மீக கண்ணோட்டம் அதிகரிக்கும். ஆன்மீக பகுத்தறிவு சிந்தனை மேலோங்கும். குறிப்பாக பெண் குழந்தைகள் சிலருக்கு கிட்டக்கூடும். மூத்தோர், வயதானோர் மரண செய்திகள் மன வருத்தம் சஞ்சலத்திற்குள்ளாக நேரிடலாம். வேலையில் சிலருக்கு பதவி உயர்வு காரணமாக இடமாற்றம் கிட்டும். வேற்றிடங்களுக்கு குடிபுகுந்து பணியை தொடரக்கூடும். சிலர் புதிய வீடுகள், குடியிருப்புகள் மாற்றி ஜாகையை மாற்றி அமைப்பார்கள். புதிய வீடு, வாகனம் ஆகியவை வாங்க நேரிடலாம். மேலும் புதிய நவீன ஆடம்பரத்திற்கு இந்த கன்னிராசினர் மாற்ற மாறுதல் செய்யக்கூடும். அதாவது புதிய ஆடம்பரம் நவீனத்தை நோக்கி பின்தொடரக்கூடும். சிலருக்கு காதல் முறிவு ஏற்படும். முதலீடுகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பெருகும். புதிய முதலீடுகள் வருங்காலத்திற்கான சேமிப்புகளாக மாற்றுவீர்கள். மொத்தத்தில் கன்னிராசினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெற்றிகள், பாராட்டுக்கள், மகிழ்ச்சி என இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கக்கூடும். துலாம் ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வெளிநாடு சார்ந்த படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு, பட்டமேற்படிப்பு, வேலை தேடுபவர்களுக்கு வெளிநாடு படிப்பு, கல்வி உயர்வு, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு வேலை என உங்களுடைய இருப்பிடத்தை மாற்றி கொள்வீர்கள். தாயார், மூத்தோர் நிலைமை வருத்தம் அளிக்கும். பிறந்த மண்ணை விட்டு வேற்றிடம் சென்று வசிக்கக்கூடும். புத்திரர்களால் நல்ல மகிழ்ச்சி உண்டாகக்கூடும். குடும்பம் விட்டு பிரிந்து செய்வதால் சில காலம் வசிக்க நேரிடலாம். கடின வேலை, புதிய இடம், புதிய அலுவல் பணி என கடின வேலைகள் உங்களை சூழ்ந்திருக்கும். அதனால் ஓய்வு ஒழிச்சலின்றி வேலை பணி செய்து சிரமத்திற்குள்ளாக நேரிடலாம். நல்ல ஓய்வு தேவைப்படும். பரம்பரை சொத்துக்கள் வகையில் சிலருக்கு லாபங்கள் கிடைக்கும்.
சிலருக்கு குழந்தைகள் வாரிசுகளாக கிட்டி குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். மொத்தத்தில் துலாம் ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதவி, வீடு, வாகன சேர்க்கை, இடமாற்றம், கடல் கடந்து சென்று வசிக்கக்கூடும். அடுத்தபடியாக விருச்சிக ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் தேவைப்படும். ஆரோக்கியம் குழப்பத்திற்குள்ளாக்கும். மருத்துவ பரிசோதனை, வீடு, தாய், வண்டி வாகனம் பராமரிப்பு செலவுகள் கூடுதலாக இருக்கக்கூடும். அந்நியர் ஆதரவு இந்த ஆண்டு முழுவதும் தொடரும். வேற்றுமொழி பேசுபவர்களுடன் சகவாசம் இந்த ஆண்டு முழுவதும் தொடரும். அவர்களால் சகாயமும் ஏற்படும். கடின உழைப்பை கொட்டி நீங்கள் அலுவலக பணிகளை திறம்பட ஆற்றி பாராட்டுக்கள் குவிப்பீர்கள். கூடுதல் பிரயாணங்கள் அலுவலகம் அலுவல அலுவல் பணி காரணமாக கூடுதல் பிரயாணங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சந்திக்க நேரிடலாம். அரசியல் உள்ளடி வேலைகள் உங்கள் அலுவலகத்திலும் உங்களுடன் பணிபுரிபவர்களுடன் கூடுதலாக இந்த ஆண்டு தென்படும். இதனால் குழப்பமும் சிரமமும் உண்டாகக்கூடும். கடின உழைப்பு, போராட்ட குணங்களுடன் இந்த ஆண்டு உங்களுடைய வேலையில் வேலையில் சிரமமாக இருக்கக்கூடும். மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நல்ல கடின உழைப்பால் புகழ் பெறுவீர்கள். அடுத்து தனுசு ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மூத்தோர் மற்றும் நலம் விரும்பிகள், வழிகாட்டிகள், ஆலோசனை வழங்குபவர்களால் நல்ல முன்னேற்றமும் அதனை பின்பற்றுவதால் மகிழ்ச்சியும் வேலைகள் சுலபமாகவும் முடியக்கூடும். வழக்குகள் உங்கள் வசப்படும், வெற்றிகள் குவிப்பீர்கள். குடும்பத்தில் குழப்பமும் கவலையும் நீடிக்கும். வெளிநாட்டு படிப்பு, வேலை சிலருக்கு வசப்படும். முதலீடுகள் பெருகும் ஆண்டாக இருக்கும். ஹோட்டல், மளிகை தொழில் செய்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் லாபங்கள் வசப்படும். தொழில் முன்னேற்றம் கண்டு மகிழ்வீர்கள். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு சிறக்கும். தெய்வத்திற்கு நன்றி கடன் செலுத்துவீர்கள். மொத்தத்தில் தனுசு ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தால் இருபத்தைந்தில் ஆரோக்கியம், வழக்கு, கடன் இவற்றில் ஜாக்கிரதையாக பிறர் ஆலோசனை, அனுபவஸ்தர்கள் ஆலோசனைகள் பெற்று நடப்பதால் முன்னேற்றம் உண்டாகும்.
மகர ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எதிர்பார்த்திருந்த எல்லா நல்ல விஷயங்களும் லாபமாக முடியக்கூடிய காலமாக இருக்கும். வாழ்க்கையில் புதிய ஒளி வீசும். வேற்றிட வெளிநாடு பிரயாணங்கள் கடல் கடந்து செல்லக்கூடும். சிலர் கல்வி வேலை நிமித்தமாக கடல் கடந்து சென்று பணியை தொடர்வார்கள். குடும்ப நபர்கள் ஒன்று சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வசிக்கக்கூடும். மகிழ்ச்சி பிறக்கும். வியாபார லாபங்கள் வசப்படும். கடினமாக உழைத்து போராட்ட குணங்களுடன் உங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடும். விரும்பும்படியான வாழ்க்கை, நல்ல செலவுகள் செய்து அனுபவித்து வாழ்வீர்கள். ஆரோக்கியத்தில் கவன நடை, ஆரோக்கிய பராமரிப்பு செலவுகள், மேலும் பரம்பரை சொத்துக்கள் வழியாக திடீர் அதிர்ஷ்ட பணவரவுகள் உங்களை சந்தோஷத்தில் திக்குமுக்காட வைக்கும். புதிய இடம், புதிய கலாச்சாரம், புதிய அனுபவம் என ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மொத்தமாக ரெண் மகர ராசியினருக்கு குடும்ப நலம் பேணுதலும் பிரயாணங்களும் சித்திக்கும். கும்பராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வேகமாக மாறக்கூடிய, மாறுதல் அடையக்கூடிய தன்மைகளுக்கு உங்களுடைய சுபாவத்தை மாற்றி முன்னேற்றங்களுக்கு மெனக்கடக்கூடும். போராடி வெற்றி பெறுவீர்கள். வேற்றுமொழி கலாச்சார மக்கள் தொடர்புகளில் அதிக விவாதமும் வேற்றுமையும் அதனால் சிரமங்களும், கருத்து வேற்றுமை, கருத்துக்கள் ஒத்துப்போகாத சூழ்நிலை, இதனால் சிரமங்களை சந்திக்கக்கூடும். இடமாறுதல்கள் அனுபவமாக இருக்கும். பணியிட மாறுதல், பதவி உயர்வு சிலருக்கு கிட்டும். சிலருக்கு வேலையில் இழப்பு கூட நேரிடலாம். வேலையை தக்க வைக்க போராட வேண்டியிருக்கும். உடன்பிறப்பு, சக ஊழியர்கள் உதவி நல்ல முறையில் கிட்டி மகிழ்வீர்கள். வெளிநாடு கல்வி, வெளிநாடு வேலை வாய்ப்பு காத்திருப்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சாத்தியமாகும். சிலர் கும்பராசியினர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இளைஞர்கள் காதல் வயப்படக்கூடும் மற்றும் விவாகரத்துக்களுக்கு சாதகமாக இந்த ஆண்டு இருக்கும். வழக்குகள், நிலுவையில் இருக்கும் விவாகரத்து வழக்குகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கியத்தில் கவனம். மொத்தத்தில் கும்பராசினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வீண் குழப்பமும் மன சஞ்சலமும் இருக்கக்கூடும்.
கடைசியாக மீன ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வெற்றிகள் வசப்படும் ஆண்டாக இருக்கும். பரம்பரை சொத்தில் நல்ல லாபங்கள் ஏற்படும், மகிழ்ச்சி பிறக்கும். சிலருக்கு திடீர் மரண கண்டங்கள் சம்பவித்து மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். புதிய வீடு, புதிய வாகனம் உங்கள் வசப்படும். அலுவலில் பணியிட மாறுதல்கள் காத்திருப்பவர்களுக்கு நல்ல பணியிட மாறுதல்கள் விரும்பும் வண்ணம் கிடைக்கப்பெற்று மகிழ்வீர்கள். சிலர் நகை அடமான கடன் வைத்து பணத்தை புரட்டக்கூடும். மேலும் மீன ராசியினருக்கு இந்த மொத்தத்தில் இந்த ஆண்டு பதவியால் இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகி மகிழ்வீர்கள். இனி இந்தியாவின் பார்வை உலக அரங்க அரங்கத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்தியாவின் மீதான பார்வை, முன்னேற்றங்கள், பொருளாதார முன்னேற்றம், அரசியல் சூழ்நிலை, வர்த்தகம், பொருளாதாரம், இயற்கை சீற்றம் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். பொதுவாக உலக நாடுகள் பார்வை இந்தியா மீது புதிய கண்ணோ கண்ணோட்டத்துடன் அணுகக்கூடும். உலக வர்த்தகத்தில் இந்தியா வேகமான முன்னேற்றம் காணும். அதனால் உலக நாடுகள், பொருளாதார மேம்பட்ட நாடுகள் இந்தியாவின் மீது பார்வையை செலுத்தும் வர்த்தகத்தை தொடர விரும்புவார்கள். ரூபாய் மதிப்பு, கையிருப்பு உயரும். புதிய தாது பொருட்கள் இந்தியாவில் கிடைக்கப்பெறும். விண்வெளி ஆராய்ச்சி முன்னேற்றம் காணும். ஆன்மீக வளர்ச்சி, இந்தியாவின் பரம்ப பாரம்பரிய கலாச்சாரம் உலக நாடுகள் உற்று நோக்கும். அதை இந்தியாவின் பாரம்பரியமும் அதனுடைய கலாச்சாரத்தையும் அநேக உலக நாடுகள் மக்கள் பின்பற்றக்கூடும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மிக முக்கியமாக ஆறு கிரக கூட்டு சேர்க்கை மீன ராசியில் ஜெகஜாதகத்தின் பன்னெண்டாம் வீட்டில் மீனத்தில் ஆறு கிரகங்கள் ஒன்று கூடுவதால் உலக நாடுகள், அண்டை நாடுகளுக்கிடையே போர் பதற்றம், இயற்கை சீற்றம், இதனால் மக்கள் சிரமங்களுக்குள்ளாக நேரிடலாம். பேரழிவை, இயற்கை பேரிடர், இயற்கை பேரழிவுகள் நாள் ஜனங்கள் கஷ்டப்படக்கூடும். புதிய தொற்றுக்கள், நீர் காற்று மூலமாக பரவக்கூடிய தொற்று வகை வைரஸ், பாக்டீரியா போன்றவற்றால் மக்கள் சிரமத்திற்குள்ளாக நேரிடலாம். மருத்துவ செலவுகள் கூடும். குழந்தை பிறப்பு விகிதம் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த உற்பத்தி வியாபாரங்கள் கூடும்.
நவீன விஞ்ஞான மருத்துவம், விவசாயம் புதிய வளர்ச்சியை தொடும். இந்தியா விளையாட்டுத்துறையில் வெற்றி கொடி நாட்டுவார்கள். பிரபல மூத்த அரசியல் தலைவர்கள், உலக அரசியல் மற்றும் இந்தியாவில் மூத்த அரசியல் தலைவர்கள் மரணம் அரசியலை ஒரு புரட்டு புரட்டி கூடும். சினிமா பிரமுகர்கள், பிரபலஸ்தர்கள், இந்தியாவின் பிரபல தொழிலதிபர்கள் மரணம் கண்டத்தால் மரணம் ஏற்படக்கூடும், சிரமங்களுக்குள்ளாகுவார்கள். அரசியல் குழப்பம் இந்த ஆண்டு நிச்சயமாக இருக்கக்கூடும். நிறைய காதல் திருமணங்கள் இந்த ஆண்டு நடக்கக்கூடும். அதேபோல் விவாகரத்துக்கு வழக்கு நிலுவையில் இருக்கும் வழக்குகளுக்கு நல்ல தீர்ப்புகள் கிட்டி விவாகரத்து விவாக முறிவு அநேகம் பேருக்கு கிட்டக்கூடும். மொத்தத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்கக்கூடும். மக்களுக்கு எல்லாவித நன்மைகளும் எல்லா சுகங்களும் கிட்டட்டும் என்று சிருஷ்டி ஜோதிடத்தின் சார்பாக நானும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.